வாயு செஞ்சுடர் தாங்கு மாசுடர்கள் நாய கங்கையில் நாணல் ஓடையிலே மேய பங்கைய வீயில் ஆறுமுக சேயன் ஆகிய தேவர் தூவினர் பூ செங்கண் மாலுரை செய்தவாரருமீன் மங்கை மாரமுதூட்டவே வரு ஞான்று எங்கள் நாயகம் ஆறு சேயனவாய் அங்கை ஆமலர் சார்ந்த ஓரமயம் சீர்கொள் சேய்விளையாடல் செய்திட என்று ஏர்கொள் சிந்தையில் எண்ணியே பலவாம் பேர்கொள் போதொரு பிள்ளை பள்ளிகொளல் நேர்கொள் யோகதியிலே நிலாவியதால் ஒன்றடிக்கடி தான் நகைத்தது உலாய் ஒன்று கண்மழை ஓட விம்மியதால் ஒன்று பேரொலி ஓங்கவே கதறிற்று ஒன்று நல்நகையோடிறங்கியதால் ஒன்று கால்விரலே சுவைத்தது உலாவு ஒன்று கையலர் ஒன்ற வைத்தது வாய் ஒன்றராயன ஊர்ந்ததே நொடியுள் ஒன்று பூமி தவழ்ந்ததோகையோடே மூன்றிரண்டு அடி முந்த ஏகியதொன்று மூன்று சேவடி சேப்ப ஓடியதொன்று ஏன்ற வானணி ஏகி ஒல்கியதொன்று ஆன்றல் ஆர்நிலம் ஒன்றடைந்ததரோ தாய்க்கரம் பிடி சார ஏகியதொன்று ஓய்விலாதெழல் வீழல் ஆடியதொன்று ஏய் நடவலையே உஞற்றியதொன்று தாய் வீயப்புற ஒன்றசைந்ததரோ தாவு தேரையில் ஒன்று தத்தியதால் மாவல் ஏழகம் மல்லர் என்ன இரண்டு ஓவூராயழில் நெற்றி முட்டி உலாய் தாவில் சண்டைகள் செய்த சால்புடனே சால்பு கேண்மின் இரண்டு தாழ் புயம்பெண் கோள் கொள் சங்கம் முழந்து கோள் வீரல் கை வாள்கொள் மத்தகம் மார்பு கண்டமுமாம் வேல்களால் நனி தாக்கி வீரியவே அந்தரம் பல தாவியாடி நிலன் வந்தேலாம் நனி மண்டி நின்று நடம் தந்த அருமீசை கடங்கிடுமோ சந்தன் ஓகை அவாவு தன்மையரே தந்த அருமீசை கடங்கிடுமோ சந்தன் ஓகை அவாவு தன்மையரே.